Mookuthi Amman two panchayat தீரவே தீராது பொழுதுங்க. என்ன ஏதுன்னே புரியல. வந்து ஒரு பக்கம் அதை பேசக்கூடாதுன்னு நான் முதல்ல ஆரம்பத்தில் நினச்சா கூட, நேற்று குஷ்புவோடைய ஒரு பதிவு, நடிகை குஷ்புவோடைய ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன். இது அதாவது என்ன நடந்திருக்குன்னா, செட்டுக்குள்ள மூக்குத்தி அம்மன் ப டூ படத்தினுடைய ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இப்போ நயன்தாரா வந்து யாரோ அசிஸ்டன்ட் டைரக்டரை கண்ணாமண்ணான்னு திட்டிட்டு கோவப்பட்டவுடனே அதை கேள்விப்பட்ட சுந்தர்சி எப்படி என் அசிஸ்டண்ட்டை திட்டலாம், ஏது நம்ம என்ன அப்படின்னு சொல்லி அவர் கோச்சிக்கிட்டு போயிட்டாலும் படப்பிடிப்பு வந்து தொடங்கின உடனே நின்று போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து இண்டஸ்ட்ரி முழுக்க பரவுச்சு. பரவுனோடனே உடனே ஒரு பதிவு வந்து குஷ்பு போட்டிருந்தாங்க. இது மாதிரி வந்து அதெல்லாம் எதுவும் கிடையாது, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒட்டுமொத்தமாக இந்த பட பூஜையிலேருந்து இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் கா இந்த இந்த பிரச்சனை வரைக்கும் இந்த வதந்தி வரைக்கும் காரணம் என்னென்னா கண் திருஷ்டி அப்படின்னு ஒரு புது விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. வந்து என்ன அது கண் திருஷ்டி அப்படின்னு வந்து எனக்கு என்னென்னா கண் திருஷ்டி எல்லாருக்கும் தான் வரும் வந்து. அப்படி பார்த்தா கண் திருஷ்டி வரக்கூடிய படங்கள்லாம் என்ன ஆயிருக்கும் வந்து, கண் திருஷ்டி பட்டிருந்த படங்கள்லாம் என்ன ஆயிருக்கும் வந்து, அதெல்லாம் வந்து ரெண்டு ரீல் கூட எடுத்திருக்க முடியாது, ஒரு ஃப்ரேம் கூட எடுத்திருக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயந்தான் வந்து. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, அப்படி பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள அத்தனை கண் திருஷ்டியும் வந்து ராஜமௌலி கிட்ட மேலே தான் பட்டிருக்கணும், ராஜமௌலி எடுத்த படங்கள் மேலே தான் வந்திருக்கணும். சங்கர் கூட அந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இது என்னய்யா புது விஷயமா இருக்குது வந்து, ஒரு பிரச்சனைக்கு வந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லுன்னா இது கண் திருஷ்டி, அப்புறம் ரோட்டில் இருக்கிற மண்ணை எடுத்துன்னு வாங்க, மிளகாயை எடுத்துன்னு வாங்க, சுற்றி போடுங்க, உப்பு சுற்றி போடுங்கன்ற கதையாக இருக்குது அப்படின்ட்டு இதை ஒரு பக்கம் வந்து நம்புறதா நம்பலையான்னு இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது எனக்கு பழைய விஷயங்கள்லாம் ஞாபகம் வருது. உங்களுக்கெல்லாம் அநேகமாக தெரிஞ்சிருக்கான்னு தொண்ணூறுகள் தொண்ணூறுகளுக்கு முன்னாடிலாம் நாங்கள் படிக்கிற காலத்தெல்லாம் வந்து அம்மன் படங்கள் ஃபேமஸ். அம்மனா பெரும்பாலும் வந்து கேஆர் விஜயா தான் நடிப்பாங்க, நிறைய ரெண்டு மூணு நடிகைகள்லாம் நடிப்பாங்க, ஜெயசித்ரா இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. அப்போ அந்த அம்மன் பட சமயத்தில் சினிமா பத்திரிகைகள், வார இதழ்கள், சினிமா எக்ஸ்பிரஸ், பிலிமாலயா, பேசும் படம், பொம்மை, இந்த மாதிரி பத்திரிகைகள்லாம் வாங்கி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக படிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அம்மன் படம், அம்மன் கேரக்டரில் நடிக்கிறதுக்காக இவங்க மூணு வேளை விரதம் இருக்கிறாங்க, இவங்க வந்து புது துணி தான் கட்டுறாங்க, அப்புறம் வந்து மண் சோறு சாப்பிட்றாங்க, அப்புறம் வந்து தனியாக வந்து பாய் படுக்கையோடு போய் படுத்துக்கிறாங்க, செட்டுக்குள்ளே வந்தால் எங்கேயும் வந்து நான்வெஜ்ஜே இருக்கக்கூடாது, பார்த்தா ஃபுல்லாகவே தயிர் சாதம் சாம்பார் சாதம் தான், இப்படியா அதில் செய்தி வரும், எல்லாரும் அப்படி தான் நம்புவாங்க. இது வந்து ஒரு படத்துக்கான ஒரு டாக்டின்னு சொல்லலாம். இது உண்மையாக கூட மேபி இருக்கலாம். அது ஒரு நம்பிக்கை தானே, ஒரு மதம் சார்ந்த ஒரு நம்பிக்கை, ஒரு ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கையாக கூட இருக்கலாம். இதில் விட பெரிய ஹைலைட் என்னென்னா, அந்த அம்மன் வேடத்தில் நடிக்கிற அந்த கதாநாயகி இல்லை அந்த நடிகை வந்து மென்சஸ் டைம் இருக்கும்பொழுது கண்டிப்பாக வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளே கலந்துக்க மாட்டாங்க அப்படின்ற செய்திலாம் அந்த காலத்தில் பெரிய பெரிய விஷயமா இருந்தது. ஏன்னா வேறு தகவல் தொழில்நுட்பம் எதுவுமே கிடையாது. வந்து ஒரு ரேடியோ டிவிலாம் போகிற ரொம்ப இது, இந்த பத்திரிகைகள் வர செய்தி அது வாய் வழியாக பேசுவாங்க, ஒரு டீ கடையில் நின்று பேசுவாங்க. தெரியுங்களா, கேஆர் விஜயா வந்து இந்த படத்தில் நடிக்கிறாங்களாம், அதனால் வந்து ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிட்றாங்களாம், மீதி வேளை வந்து விரதம் இருக்கிறாங்களாம்.
பார்த்தீங்கன்னா சைவம் மட்டும்தான் அந்த அந்த இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து சைவம் தான் பரிமாறுறாங்க. ஆனால் இப்படியா அந்த அது என்னென்னா அந்த படத்துக்கு ஒரு பெரிய மைலேஜாக மாறும். இது ரைட்டு, ஒரு உண்மை திரும்ப சொல்கிறது உண்மையாக இருக்கலாம். அது மாதிரி இந்த மூக்குத்தி அம்மன் டூவுக்கு ஏதாவது சாமி குத்தம் நடந்து போச்சா என்னன்னு தெரியல. வந்து இங்கே படம் தொடங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் பிரச்சனையாக போயிட்டு இருக்குன்னா இதெல்லாம் கூட யோசிக்க தோணுது. ஏன்னா குஷ்பு கந்திஷ்டின்னு சொல்லும்பொழுது இதையே நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு. இது எங்கேருந்து தொடங்கின பிரச்சனை அப்படின்னா ஒட்டு மொத்தமாக நாம் விசாரித்த போது ஒரு ஈகோ அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான். இங்கே தாங்க ஈகோன்ற ஒரு விஷயம் வந்து நான் பெரியவனா நீ பெரியவனா, நான் பெரியவளா நீ பெரியவளா அப்படின்ற இடம். நூற்றி பத்து கோடியா நோ அந்த படம் வந்து பேன் இண்டியா படம்ன்றாங்க. பேன் இண்டியா படத்துக்கான எந்த சாயலும் அதில் தெரியல. ரைட், அது அவங்களுடைய விருப்பம். பேன் இண்டியா படம்னா இதோ கூலி பண்ணுறாரு ரஜினிகாந்த், அது உண்மையாக வந்து பேன் இண்டியா படமா அப்படின்னு நம்ம பார்க்க சொல்லி தெரியுது. வந்து ஜெயிலர் வந்து ஒரு பேன் இண்டியா படம். ஏன்னா பேன் இண்டியா ஸ்டார் அத்தனை பேரும் அதில் இருந்தாங்க, இருக்கிறாங்க இப்போ கூலியில். இதில் பார்த்தீங்கன்னா நயன்தாரா, ரெஜினா, அப்புறம் வந்து மீனா, ரைட், இவங்க அதர் லாங்குவேஜில் நடிச்சிருக்காங்க. இவங்களை தாண்டி வடக்கெல்லாம் வந்து அவ்வளோ கூட்டம் வந்துருமா? ஒரு அம்மன் படம், ஆன்மீக படம் சார்ந்து ஒரு படம் எடுக்கிறோம்னா அது நமக்கு வேற ஒரு கல்ச்சர், வட இந்தியாவில் இன்னொரு கல்ச்சர். வட இந்தியா கூட போக தேவையில்ல, கர்நாடகாவிலே வேறு மாதிரி இருக்கும், ஆந்திராவில் கூட நம்ம ஒத்துக்கலாம். வந்து நீங்கள் மகாராஷ்டிராவில் வேறு மாதிரி இருக்கும். இன்னும் டீப்பாக டெல்லி பக்கம்லாம் போனீங்கன்னா ம் அங்கே இன்னும் இதுவாக இருக்கும். சரி, அவங்க விருப்பம், அது பேன் இண்டியா படம், அந்த படம் இந்த படம்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே mookuthi amman ஒன்று ஆர்ஜே பாலாஜி, ஆர்ஜே பாலாஜி கூட அதிக சம்பளம் கேட்டதாக, அந்த சம்பளம்லாம் வந்து கே கிட்டத்தட்ட படத்தோடைய பட்ஜெட்டில் பாதி கேட்டதாகவும் அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்கன்னு ஒரு தரப்பு. இல்லை இல்லை நான் சூர்யா படத்தில் பிஸியாக இருக்கிறேன், அதனால் அந்த படத்தை டைரக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதாகவும். பாருங்கள், ஆர்ஜே பாலாஜி ஒன்று எடுத்துட்டாரு, எந்த வித யூகம் இல்லாமல் சுந்தர்சி ரெண்டு எடுக்கிறாரு. அந்த இடத்துல வேற ஒரு டைரக்டராக, சுந்தர்சி இடத்துல வேற ஒரு டைரக்டராக இருந்தாருன்னா எப்படியா ஒரு சும்மா இப்போ வந்த ஒரு டைரக்டர் அவர் எடுத்த படத்தினுடைய தொடர்ச்சியை நான் எப்படி எடுப்பேன்? இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிச்சுன்னா அம்மன் குத்தமோ இல்லை இது வந்து கண் திருஷ்டியோ காமாலையோ எதுவும் கிடையவே கிடையாதுங்க. வந்து ஒரே ஒரு விஷயம், நீ பெரியவளா நான் பெரியவளா அப்படின்னு. நீங்கள் அந்த காலத்திலலாம் வந்து அந்த காலம் ரொம்ப காலம் கிடையாது வந்து. இப்போ தான் கேரவன் வந்துச்சு, புதுக்கு புதுக்குன்னு எல்லாம் கேரவன் உள்ளே போய் உள்ளே பூந்துக்கிறாங்க வந்து. அதுக்கு முன்னால் வெளியே தான் நிற்பாங்க, வெளியே தான் வந்து ஒரு டவர் போட்டு ஒரு குடங்கழ உட்காந்துருப்பாங்க, ஒரு சேர் போட்டு உட்காந்துருப்பாங்க. இதில் என்னென்னா டபுள் ஹீரோயின் இருக்கிற படங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் இந்த மீடியாக்காரர்களுக்கு, குறிப்பாக பத்திரிகையாளர்களுக்கு வந்து ஒரு பெரிய தொந்தரவு வந்து, யாருக்கிட்ட இவங்க முதல்ல பேசுகிறாங்க அப்படின்னு இந்த காம்பினேஷன் இருக்கும்போது அது பெரிய சங்கடம்லாம் அனுபவிச்சதெல்லாம் உண்டு வந்து. ஒரு நடிகை கிட்ட, ஒரு ஹீரோயின் கிட்ட நீங்கள் பேசினா இன்னொரு நடிகை கோச்சிப்பாங்க. இதில் இன்னொரு கூத்து என்னென்னா, நீங்கள் அங்கே இருக்கிற ஹீரோவை சந்திக்காமல் ஹீரோயினை போய் சந்திச்சிங்கன்னா அவர் கிளம்பி போயிடுவார், அவனை அமுச்சு விட்ருங்க அப்படின்னு. இந்த கூத்தெல்லாம் அப்போ நடந்தது உண்டு. இப்போ அந்த பிரச்சனை தான் இங்கே வந்திருக்குது வந்து. நீங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு செல்ஃபி, ரெஜினா எடுத்த ஒரு செல்ஃபி, அந்த செல்ஃபி எடுத்ததுனால் நயன்தாரா கோபப்பட்டதாகவும், கேரவனுக்குள்ளே போய் யாரை கேட்டு இந்த செல்ஃபியை எடுத்த, அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு தகவல் வந்து. ரெண்டாவது என்னன்னா, நயன்தாரா கோபத்திற்கு இன்னொரு காரணம் வந்து தான் மட்டும்தான் அந்த படத்தில் இருக்கிறேன் அப்படின்பொழுது ஒரு பக்கம் மீனான்னு ஒரு பக்கம் ரெஜினா, குஷ்பு கூட கேமியோ ரோல் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல, இப்படி இவ்வளோ பட்டாளங்களை சேர்த்தா எனக்கான மதிப்பு என்ன அப்படின்னு கோவப்பட்டதாக ஒரு தகவல். இது என்னால் நம்ப முடியல. ஏன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரோம்னா யார் வராங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு கேட்குற இடத்துல தான் எல்லாருமே இருப்பாங்க. ஒரு சாதாரணது கூட இந்த ஃபங்க்ஷனில் என்ன கூப்பிட்றீங்களே வேறு யார் யாருங்க வராங்கன்னு, ஒரு படத்தில் நடிக்கும்போது வேறு யார் யாருங்க நடிக்கிறாங்க அந்த கேரக்டர் கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. இது ஒரு பக்கம் இல்லை, அந்த செல்ஃபி எடுத்ததனுடைய இதுதான். இதையெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு நண்பர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இது ஒட்டு மொத்தமாக மீனா மேலே இல்லை கோபம் கிடையாதுங்க. ஏன்னா மீனா தான் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க, ஏதோ ஆட்டு கூட்டத்தில் ஆடுங்கள்லாம் ஒன்றா இருக்கும், சிங்கம் மட்டும்தான் அது பாட்டுன்னு தனியாக இருக்கும், ஆடு அதுக்கான வேலையை பார்த்துக்கினே இருக்கும் அப்படின்னு ஏறக்குறைய ஆட்டு மூலக்காரங்கன்னு யாரோ சொல்லியிருக்காங்க. ஆட்டு மூலக்காரங்கன்னா ஒன்றும் கிடையாது, ஆடு வந்து அப்படியே புல் எந்த பக்கம் பச்சை பசேல்னு இருக்கிறதோ அது நோக்கியே தான் போகும். ஒரு ஆடு போச்சுன்னா பின்னாடி இன்னொரு ஆடு போயிட்டே இருக்கும். சம்மந்தமே இல்லாமல் யாராவது ஒருத்தன் உட்காந்துருந்தாங்கன்னா அவனை சம்மந்தமே இல்லாமல் ஆடு வந்து முட்டும். அதுதான் ஆட்டு மூலக்காரன்னு சொல்கிறது வந்து. அதே போல் பார்த்தீங்கன்னா புல்லை வந்து முழுசாகவே மேயே மேயாது வந்து ஆடு வந்து நுனி புல்லை மட்டும் அப்படியே இது பண்ணிட்டு போகும். அதை தான் யார் ஆடுன்னு சொன்னாங்க, யார் சிங்கன்னு சொன்னாங்க. மேபி மீனா தான் சிங்கன்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனை இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு நம்பர் சொன்னது வந்து ரெஜினா மேலே உள்ள காண்டு தாங்கன்னு. ரெஜினா என்னங்க பண்ணாங்க அப்படின்னு. அது முக்கியமான காரணம் சமீபத்தில் வந்த விடாமுயற்சி படம். இந்த விடாமுயற்சி படத்தில் ஒட்டுமொத்த மீடியாக்களும் நம்ம படம் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சது வந்து, ஏம்பா இந்த படத்தில் த்ரிஷா டம்மி, ஆனால் ரெஜினா தான் கலக்கு கலங்கு கலக்கிருக்கு இந்த பொண்ணு. அஜித்துக்கு இணையான ஒரு நடிப்பு, அஜித் அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. இந்த கேரக்டர்லாம் யார் பண்ணுவாங்க வந்து, யாருக்கு கிடைக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு, அர்ஜுனுக்கு பேரா ஒரு வில்லித்தனமாக கலக்கியிருக்கிறாங்கன்ற அந்த விமர்சனம் தான் நயன்தாராவில் தாங்கிக்க முடியல. அதனுடைய கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் எப்படி என்னை கேட்காம நீ செல்ஃபி எடுக்கலாம்னு முகம் ஃபுல்லாக கடுகடுன்னு இருந்தது. நயன்தாராவுக்கும் மீனாவுக்குமான பிரச்சனை கிடையாது. மீனா அப்படியேப்பட்ட ஆட்களே கிடையாது, அப்படியேப்பட்ட நடிகையே கிடையாதுங்க. நான்லாம் பலமுறை இது சின்னமலை கோர்ட்டுக்கு பின்னாடி தான் அவங்க வீடு இருக்குது. அந்த ஏரியா ஸ்ரீராம் காலனி. ஸ்ரீராம் காலனி சொல்கிறத விட மீனா வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் தான் தெரியும். அவ்வளோ பெரிய வீடு அந்த காலத்தில் கட்டி அவங்க அம்மாலாம் கூப்பிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு வீடு. அப்பவே பார்த்தீங்கன்னா எந்தவித திமிர்தனமும் காட்டாத ஒரு அற்புதமான நடிகை இது வரைக்கும் வந்து. உண்மையிலேயே லேடி சூப்பர் ஸ்டார்னால் மீனாவுக்கு தான் கொடுக்கணும். சரி, அவங்களே வேறு லேடி சூப்பர் ஸ்டார்னு என்னை கூப்பிடாதீங்கன்னு நயன்தாராவே டிக்ளேர் பண்ணியாச்சு வந்து. யார் அதை கொடுத்தாங்கன்னு தெரியல. அது ஏற்கனவே ஒரு வீடியோ பேசிட்டு அதுக்குள்ளே வரல. இது இதில் ஒரு இடையில ஒரு கூத்து பாருங்கள், இதையும் சொல்லிடுறேன் நான். இந்த அறந்தாங்கி நிஷா அந்தம்மா இருக்காங்கல்ல, பட்டிமன்றத்தெல்லாம் பேச்சு இப்போ இந்த கலக்க போவது யார் இதெல்லாம் அவங்க தான் பண்ணாங்க. என்ன இனிமேல் வந்து சின்னத்திரை நயன்தாரான்னு யாரும் கூப்பிடக்கூடாது, சின்னத்திரை சூப்பர் ஸ்டார்னு யாரும் என்னை கூப்பிடக்கூடாது, ஆச்சா போச்சான்னு கொஞ்சம் புத்திசாலித்தனமான நடிகை அறந்தாங்கி நிஷா. அதுக்கு காரணம் என்னென்னா, ரொம்ப சமூக சேவை உள்ள ஒரு இதுவும். ஏன்னா இந்த மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட சமயத்தில் தன்னால் இயன்ற அந்த பொருட்களெல்லாம் அந்த அந்த வெள்ளத்துலேயும் வேனில் போட்டு எடுத்துக்கின்னு, அதுவும் குறிப்பாக பெண்கள் பயன்படுத்தக்கூடிய நாப்கின், அப்புறம் அத்தியாவசிய பொருட்கள், மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, என்னென்ன இதெல்லாம் உணவு யாராவது கொடுத்துருவாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லை. அதெல்லாம் ஒரு தன்னந்தனியாக ஒரு ஆளாக அறந்தாங்கிலேருந்து கொண்டு வந்து இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணது. அப்புறமா வந்து போல்டாக சில விஷயங்கள்லாம் பேசுனது வந்து சென்னையில் வந்து முஸ்லீம்களுக்கு வீடு கொடுக்க மாட்டேன்றாங்க, நான் அப்படி படாத பாடுபட்டேன் வாடகைக்கு வீடு எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி இதே சென்னையில் ஒரு வீடு கட்டி அவங்க அப்பாவோட பேர்லாம் வச்சு ஒரு ஒரு கீழ் லெவல்ல இருந்து வந்து ஒரு இடத்துக்கு வந்த பிறகு அதெல்லாம் பாராட்டி ஆகணும். அவங்க போகிற பக்கத்தில் ஒரு கிண்டலாக தான் அடிச்சுட்டு போகிற ஒரு விஷயம் இது. இந்த சமயத்தில் இதெல்லாம் மீறி தான் என்னதான் வந்து சூப்பர் ஸ்டார் இல்லைன்னு வாய்மொழியாக சொல்லிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த லேடி சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு குணம் இருக்குது. அந்த குணத்துடைய வெளிப்பாடு தான் இப்படி வந்து விழுது. இதை ஒரே ஒரு சம்பவம் மட்டும் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சிடும். ஒரு கதை மாதிரி இது, நீங்கள் புரிஞ்சுங்க புரிஞ்சுங்க, டே டேரிங்காக சொல்ல முடியாது. வந்து ஒரு நடிகை அவங்கள வந்து ரெண்டு மூணு பேர் கூட கிசு கிசு வருது. கிசு கிசு வந்தோடனே ஒரு பிரபலமான டைரக்டர் கம் நடிகருடன் அவங்கள வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பெரும் பேச்சாக இருக்குது. அவர் திருமணமானவர் வேற. அந்த சமயத்தில் ஆனால் நடிகையுடைய மேனேஜர் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வராரு. அங்கே அப்போ அந்த டைரக்டர் கம் நடிகர் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த படத்துக்கு அவர் டைரக்ட் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னங்க அப்படின்னு கேட்குறாரு. மேடம் வந்து ஒரு விளம்பர படத்தில் நடித்தாங்க, ஒரு சூப்பர் மார்க்கெட் விளம்பரத்தில், அதுக்கான வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு செக்கு கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு. எந்த விளம்பரம் அப்படின்னு அந்த விளம்பரம் அந்த கம்பெனி பேரை சொல்கிறாரு. ஓனர் நமக்கு தெரிஞ்சவராச்சுன்ட்டு அப்படி என்ன பண்ணுறாரு, ஓரமாக போய் ஃபோனில் அந்த ஓனருக்கே பேசுகிறாரு. பேசுகிறோம் இது மாதிரி நடிச்சாங்கன்னு, சார் ஒரு கோடி ரூபா கிடைக்கல, ஒன்றரை கோடி ரூபா கொடுத்தோம். ஒரு கோடி ஒயிட்லேயும் ஐம்பது லட்ச ரூபா வந்து பிளாக்லேயும், அதாவது செக்காக வந்து ஒரு கோடி ரூபாயும் ஐம்பது லட்ச ரூபா கேஷாக கொடுத்துட்டோன்னு. சரி ஐம்பது லட்ச ரூபா இந்த மேனேஜர் ஆட்டையை போட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு அவருக்கு. தெரிஞ்ச உடனே ரைட்டு ஓகே கொடுத்துருப்பாங்கன்னு இமீடியட்டாக அந்த நடிகையை கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு இந்த விஷயத்தை சொல்கிறார். சொன்ன பொழுது ஃபோனை போட்டு அந்த மேனேஜருக்கு ஐம்பது லட்சத்தை எடுத்து வைக்கிறியா இல்லையா, இல்லைன்னா போலீஸுக்கு போட்டோமா அப்படின்னு அப்புறம் எடுத்துன்னு வந்ததெல்லாம் கொடுத்துட்டாப்புல. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த நடிகர் மேலேயே பிற்பாடு அந்த நடிகை வந்து என் காசெல்லாம் பிடிங்கினாரு, நான் சம்பாரிச்சதெல்லாம் வந்து அமைக்கினாரு அப்படின்ற ஒரு தகவல் சொன்னாங்க. அவர் வேண்டப்பட்ட அந்த நடிகர் வேண்டப்பட்டவர் எனக்கு சொன்ன தகவல் இது. ஓகே, நம்ம என்ன தான் சூப்பர் ஸ்டார் நடிகைகள், என்ன தான் பொதுவாக நடிகைகள்னு சொல்ல, நான் தான் பெரிய ஆள், நான் தான் கொம்பு, நான் தான் இது அப்படின்னு குறிப்பாக நடிகைகள் கிட்ட நான் சொல்கிறேன். ஏன்னா எத்தனையோ ஹீரோக்கள் அப்புறம் வில்லன்கள் திரையில் ஆளுமையாக இருந்தவங்களாம் வந்து சரிஞ்சு போனவங்களாம் உண்டு. நடிகைகள் அது மாதிரி வந்து ஒரு ஜெயக்குமாரி, அப்புறம் இடையில வந்து ஒரு நடிகை வந்து சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கவுண்டமணி படத்தெல்லாம் நடிச்சிட்டு இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு அவங்க சொன்னது. நான் கண்ணெதிர்க்க பார்த்தது ஜெயக்குமாரி. கடைசி காலத்தில் அவ்வளோ உயரத்தில் இருந்த ஸ்ரீவித்யா, ஆனால் அவங்ககிட்ட திமிர்த்தனம் கிடையாதுங்க, அவங்களுக்கு வேற ஒரு விஷயம். இதெல்லாம் யதார்த்தத்தை உலகத்தில் பார்த்துட்டு என்ன நீங்கள் வந்து கொண்டு போனீங்க, என்ன கொண்டு போக போகிறீங்க, இதில் என்ன ஈகோ இருக்குது? இன்றைக்கி படம் ஓடுச்சுன்னா நீங்கள் சூப்பர் ஸ்டாரு, சூப்பர் அயன் லேடி எல்லாம் ரைட்டு. படம் ஓடலைன்னா ரசிகர் தூக்கி வெளியே தூக்கி போட்டுருவான். இதுக்கு போட்டுன்னு இவ்வளோ அலப்பறை பண்ணிக்கின்னு உழுக்கு உழுக்குன்னு உலுக்கிட்டு இதெல்லாம் ஏன்ட்டு இதில் வேறு கண் திருஷ்டி கால் திருஷ்டி அப்படின்னு வேறு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.